இன்று பதினோரு மணிக்கெல்லாம் வருவேன் என்று சொல்லிவிட்டு சென்ற கணவர் இன்னும் லாரியை ஓட்டிக்கொண்டு வராததால் கனகா மிகவும் கவலைப்பட்டாள். இவரது கணவர் சங்கர் லாரி ஓட்டி வந்தார். கனகாவுக்கு சங்கர் இரவில் மது அருந்திவிட்டு லாரியை ஓட்டி வருவது பெரிய கஷ்டத்தை கொடுத்தது. அதனால்தான் கனகாவின் கவலை நியாயமானது. அவள் மனதில் பயத்தின் தாக்கங்கள் குவிய ஆரம்பித்தன. அதற்கு மேல் இவர்களின் மகன் சுரேஷின் தொடர்ச்சியான அழுகை அவளை மேலும் தொந்தரவு செய்தது. கனகாவின் அப்பா சங்கரிடம் கைப்பிடித்து கொடுத்த போது இந்த வீட்டில் தனியாக வசித்து வந்த சங்கர் வாடகை ஆட்டோ ஓட்டுவதை விட்டுவிட்டு லாரி ஓட்டத் தொடங்கினார். கனகாவின் அப்பா கடைசியாக மகளையும் மருமகனையும் சந்திக்க வந்தபோது சங்கர் கதவை திறந்த அந்த நாள் கனகாவுக்கு இன்னும் நன்றாக நினைவிருக்கிறது. இந்த பக்கம் வரும் வழியில் உங்கள் ஞாபகம் வந்தது. உங்களை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தேன் என்று சொல்லிக்கொண்டு கனகாவின் அப்பா உள்ளே வந்தார். அப்பா, இப்போது உங்கள் உடல்நிலை எப்படி இருக்கிறது? நான் நன்றாக இருக்கிறேன். சங்கர், எனது கடைசி கோரிக்கையை ஏற்றுக்கொள்வாயா என்று சங்கரிடம் கூறினார். என்னவென்று சொல்லுங்கள். சங்கர், கடவுளின் அருளால் உங்களுக்கு மூன்று வயதில் ஒரு மகன் இருக்கிறான். நீ மதுவை கைவிட விரும்புகிறேன். இல்லையெனில் அது உங்கள் குழந்தைக்கு எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தும். ஆம், நான் முயற்சி செய்கிறேன். உறுதியாக இருந்தால் உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். சரி, நான் இப்போது கிளம்புகிறேன். கனகாவின் அப்பா கட்டிலில் இருந்து எழுந்தவுடன், என் குழந்தைக்கு நல்ல மதிப்பை கொடுக்க நான் இனி ஒருபோதும் மதுவை தொடமாட்டேன் என்று உறுதியளிக்கிறேன். சங்கர் தனது தந்தையுடன் வெளியே வரும்போது கூறினார். காலிங் பெல் சத்தமாக ஒலித்தது. கனகா கடந்த கால நினைவிலிருந்து வெளியே வந்தாள். சுரேஷ் இன்னும் அழுது கொண்டிருந்தான். கதவை திறந்த கனகா வாசலில் போலீஸ் கான்ஸ்டபிளை பார்த்து பயந்து தைரியத்தை வரவழைத்து கொண்டு, என்ன சார் என்று கேட்டாள். இது லாரி டிரைவர் சங்கர் வீடா? கான்ஸ்டபிள் கேட்டார். அதற்கு கனகா, ஆமாம், நான் அவருடைய மனைவி என்று பதட்டமான தோணியில் சொன்னாள். அதற்கு கான்ஸ்டபிள், உங்கள் கணவரின் லாரி பாலத்தை கடக்கும் போது கட்டுப்பாட்டை இழந்து ஆற்றில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் உங்கள் கணவர் உயிரிழந்து விட்டார். அவரது இறந்த உடல் மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. காலையில் வந்து எடுத்து செல்லுங்கள். இதை சொல்லிவிட்டு கான்ஸ்டபிள் வெளியேறினார். ஐயோ கடவுளே என்று கனகா தரையில் அடிக்க ஆரம்பித்தாள். அவள் கைகளில் இருந்த வளையல்கள் தானாக ஒரு வட்ட வடிவத்தை விட்டு வெளியேற ஆரம்பித்தன. இதற்கு பிறகு கனகாவின் வாழ்க்கை தானும் கணவருடன் சென்று விடலாம் என்று தவறான முடிவை யோசிக்க தொடங்கினாள்.
அப்பொழுது சுரேஷின் அழுகை குரல் மனதை திசை திருப்பியது. இனி நாம் நம் மகனுக்காக வாழ வேண்டும் என்று நினைத்து அக்கம் பக்கம் உள்ள வீடுகளில் பாத்திரம் கழுவுவது, சமைப்பது, இரவில் நான்கு மணி நேரம் தைப்பதும் என்று மாறியது. கனகா அக்கம் பக்கம் வீடுகளுக்கு பாத்திரம் கழுவ, சமையல் செய்ய சென்ற போதும் சுரேஷ் அவளுடன் இருப்பான். காலப்போக்கில் சுரேஷை நன்றாக வளர்க்கத் தொடங்கினாள். இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கடந்துவிட்டன. இப்போது மகன் இன்ஜினியரிங் சுரேஷாக மாற கனகா தையல் இயந்திரத்தை இயக்கும்போது அறுபது வயது பெண்ணாக தோன்ற ஆரம்பித்தாள். பல வருடங்களுக்கு பிறகு இன்று தன் மகன் சுரேஷ் இன்ஜினியரிங் படித்துவிட்டு ஊரிலிருந்து வருவதால் உற்சாகமாக இருந்தாள் கனகா. மகன் வருகைக்காக எதிர்பார்த்திருந்த கனகா ஆரத்தி தட்டை தயார் செய்து வைத்திருந்தாள். அவள் கண்கள் மீண்டும் மீண்டும் கதவை நோக்கி சென்று கொண்டிருந்தன. ஒருவருக்காக காத்திருக்கும் போது காலமும் மலை போல் ஆகிவிடுகிறது. வாசலில் சைக்கிள் நின்றதும் அதிலிருந்து இறங்கிய தபால்காரர் ஒரு கவரை கையில் எடுத்து கனகாவை நோக்கி நீட்டி உங்கள் கடிதம் என்றதும் கனகாவின் அமைதியின்மை இன்னும் அதிகமாகிக் கொண்டிருந்தது. தபால்காரர் வெளியேறினார். கனகா ஆச்சரியத்துடன் கவரை பார்த்து கொண்டே அதை திறந்து ஒரு கடிதத்தை எடுத்து படிக்கத் தொடங்கினாள். அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது, மதிப்பிற்குரிய அம்மா, உங்கள் ஆசிர்வாதத்தை பெற என்னால் வர முடியவில்லை என்று நான் வெட்கப்படுகிறேன். நகரத்தில் ஒரு பெரிய பில்டரிடம் ஒரு நல்ல வேலையும் குடியிருக்க ஒரு பிளாட் மற்றும் ஒரு காரும் கிடைத்துள்ளது. அம்மா, நான் அவருடைய மகளுடன் நிச்சயதார்த்தம் செய்ததை அறிந்தால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைவீர்கள். பத்து நாட்களுக்கு பிறகு நாங்கள் நகரத்தில் ஒரு ஆடம்பர ஓட்டலில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம். பின்னாளில் உங்கள் மருமகளுடன் உங்களை சந்திக்க நிச்சயம் வருவேன். எப்போது வருவேன் என்று கடிதம் மூலம் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். உங்களை பார்த்து கொள்ளுங்கள். இப்படிக்கு உங்கள் மகன் சுரேஷ். கடிதத்தை முழுவதுமாக படித்துவிட்டு கனகாவின் முகத்தில் ஒரு சோகம் வந்து விழுந்தது. அவள் சத்தமாக சிரிக்க ஆரம்பித்தாள். கண்ணீர் வரும் வரை சிரித்து கொண்டே இருந்தாள். சில நேரத்திற்கு பிறகு கனகா சுயநினைவு பெற்ற போது எல்லாம் வீண் என்று உணர்ந்தாள். இப்போது அவளுடைய கடமைகள் நிறைவேறியதால் அவள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று முடிவெடுத்தாள். ஐந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. மகனால் கைவிடப்பட்ட தன் வீட்டை விட்டுவிட்டு கனகா எங்கே போனாள் என்று யாருக்கும் தெரியாது. சுரேஷுக்கு திருமணமாகி ஐந்து வருடங்கள் ஆகியும் குழந்தையின் முகத்தை பார்க்க முடியவில்லை. காரணம், அவனது மனைவி ரேகாவுக்கு மலட்டுத்தன்மை இருப்பதாக மருத்துவர்கள் நிரூபித்துள்ளனர். குழந்தை இல்லாத கவலையில் இருந்த ரேகாவுக்கு உறவினர் மூலமாக ஒரு நாள் காசியில் கங்கை கரையில் உள்ள ஆசிரமத்தில் ஒரு துறவி இருப்பதை ரேகாவுக்கு தெரிய வந்தது. அவரது ஆசிர்வாதம் கிடைத்தால் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும் என்பதை அறிந்து கொண்டாள். பின்னர் சுரேஷ் காசிக்கு சென்று ரேகாவுடன் துறவியின் ஆசிரமத்தை அடைந்த போது துறவி தன் சிறப்பு வழிபாட்டு தியான அறையில் இருப்பதை அறிந்தனர்.
அதுவரை காத்திருப்பதே சரியானது என்று ரேகா நினைத்தார். ஆனால் சுரேஷ் நேர விரயம் என கருதி நேராக சென்றார். இருவரும் துறவியின் சிறப்பு பூஜை அறையை அடைந்தனர். அங்கே துறவி கதவு பக்கம் திரும்பினாள். துறவி தியானத்தில் மூழ்கி அமர்ந்திருந்த போது சுரேஷ் அறையின் ஒரு பக்கத்தில் இருந்த கம்பளத்தில் உட்கார்ந்தான். ரேகா தரையில் மண்டியிட்டு உட்கார்ந்து கனத்த குரலில் பேசினாள். எனக்கு திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை. நான் மிகுந்த நம்பிக்கையுடன் உங்களிடம் வந்துள்ளேன். உங்கள் ஆசிர்வாதத்துடன் அன்பின் பரிசை எனக்கு கொடுங்கள் என்று கூறினாள். மகளே, என் பரிசை வைத்து நீ என்ன செய்வாய்? துறவியின் அடக்கமான குரல் வெளிப்பட்டது. சுரேஷ் முதலில் அந்த குரலை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான். ஆனால் பின்னர் அது சாதாரணமாகிவிட்டது. குழந்தையின் முகத்தை உன்னால் பார்க்க முடியாது என்று கூறினாள் அந்த துறவி. அம்மா, இப்படி சொல்ல வேண்டாம். நான் உங்களிடம் மிகுந்த நம்பிக்கையுடன் வந்திருக்கிறேன் என்று கெஞ்சினாள் ரேகா. அதற்கு துறவி, உன் கணவனின் பாவத்திற்கு நீ பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் மகளே. உன் குழந்தையின் முகத்தை உன்னால் பார்க்க முடியாது. துறவியின் அதே சோக குரல் வெளிப்பட்டது. என்னை இப்படி சபிக்காதீங்க. என் கணவர் நிரபராதி. என் கணவர் பாவம் செய்யாதவர். ரேகா சொன்னவுடன் துறவி தன் முகத்தை திருப்பிக் கொண்டு ரேகாவின் முன் அமர்ந்தாள். துறவியின் முகத்தை பார்த்த சுரேஷ் அதிர்ச்சியடைந்தான். திடீரென்று அம்மா நீ என்றான். சுரேஷ் அம்மா என்றதும் ரேகா ஆச்சரியத்தில், என்ன அம்மாவா? என்ன சொல்கிறாய்? நீ அனாதை என்று சொல்லிக் கொண்டிருந்தாய். உன் பெற்றோர் விபத்தில் சிக்கி இறந்து விட்டார்கள் என்று ஏன் என்னிடம் அப்படி சொன்னாய்? ரேகா இதை சுரேஷிடம் சொன்னதும் கண்கலங்க ஆரம்பித்தான். கனகா மெல்லிய புன்னகையுடன், உன் அம்மாவை நீ அவள் முகத்தை வைத்து மட்டுமே அடையாளம் காணலாம். ஆனால் ஒரு தாய் தன் குழந்தைகளை அவர்களின் குரலால் அடையாளம் கண்டு கொள்கிறாள். நகரத்தில் வாழ்ந்து சிறந்த கல்வியை பெற நான் உங்களுக்கு வாய்ப்பளித்தேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக உங்களால் நினைவில் கொள்ள முடியவில்லை. உனக்கு மூணு வயதிலிருந்து நான் உன்னை தனியாக வளர்த்தேன். உன் தந்தை இல்லாததை உன்னை உணரவிடவில்லை. நான் என் கடமைகளை நிறைவேற்றினேன். நீ உன்னுடையதை நிறைவேற்றிவிட்டாயா? ஆனால் உங்கள் கடமைகளை மறந்துவிட்டீர்கள் என்று கனகா கூறினாள். உங்கள் சொந்த கடின உழைப்பின் மூலம் நீங்கள் உங்கள் இலக்கை அடைந்தீர்கள் என்று நினைத்து நான் பெருமைப்பட்டேன். ஆனால் இன்று உங்கள் மனைவியாக இருப்பதற்கு நான் வெட்கப்படுகிறேன் என்று ரேகா பெருமூச்சு விட்டாள். இப்போது எங்கள் பூஜைக்கான நேரம் வந்துவிட்டது. நீங்கள் இருவரும் போகலாம் என்று கனகா எழுந்து நின்றாள்.
தாயே, என்னை மலட்டுத்தன்மை என்ற சாபத்திலிருந்து விடுவித்துவிடு என்று கனகாவின் பாதங்களை பிடித்து கொண்டாள் ரேகா. மகளே, இந்த வார்த்தைகள் எப்படி ஏன் என் வாயிலிருந்து வந்தன என்று எனக்கு தெரியாது. ஆனால் இது இயற்கையின் நீதியாக இருக்கலாம். இருப்பினும் உங்கள் இதயத்தில் பொறுமையாக இருங்கள். உங்களை சபித்த அதே இயற்கையின் கருணைக்காக காத்திருங்கள் என்று சொல்லிவிட்டு கனகா அறையை விட்டு வெளியேறினாள். சுரேஷ் கண்களில் வருத்தமும் தாய்க்கு தான் செய்த துரோகமும் நெஞ்சில் இடியாய் இறங்கி கண்களில் கண்ணீரை வடிந்தது. உங்களிடம் கோடிக்கணக்கில் சொத்து இருந்தாலும் உங்கள் பெற்றோரின் ஆசிர்வாதம் இல்லை என்றால் உங்களை விட ஏழையும் இல்லை, செல்வமும் உலகில் இல்லை. ஆனால் பெற்றோர்கள் தான் உண்மையான செல்வம். இதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். இன்று நாம் நம் பெற்றோருக்கு செய்யும் பாவங்களை அவர்கள் நமக்கு செய்து இருந்தால் இன்று இந்த உலகில் நாம் இப்படி உயர்ந்த நிலையில் இருக்க மாட்டோம் என்பதை ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும்.